அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா, இந்த சங்கத்தை வந்து எங்களையெல்லாம் வழி நடத்திக்கிட்டு மிகப்பெரிய அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாங்கள் வச்ச பேர் வாழும் சித்தர் அண்ணா குமரன் அண்ணா அவர்களுடைய சிறப்புரை.
அண்ணன் பேச வரப்போ கண்டிப்பாக ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அண்ணன் சொல்கிற சில விஷயங்களும் எனக்கு நடக்கும், அது பிரமிக்கிற மாதிரி இருக்குன்றதையும் நான் ஆல்ரெடி மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். இது பெருமைக்காக சொல்ல, ஒவ்வொரு தடவை மீட் பண்ணுறப்பையும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது உண்மையாக இருக்குது நான் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் லாஸ்ட் டைம் சொல்கிறப்ப பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப பார்த்துட்டு போய் இருக்கப்ப ரீசெண்டாக உங்களுக்கு கண்ணாடி எதுவும் உடஞ்சிச்சா அப்படின்னு கேட்டார். எனக்கு பெருசாக நான் அதை பற்றி யோசிக்காமல் ஃபோனில் டெம்பர் கிளாஸ் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நடக்குது, ஆமாம் கண்ணாடி உடஞ்சுனா திரும்ப திரும்ப கண்ணாடி வாங்கிட்டே இருக்கணுன்ட்டு லைட்டாக சொல்லிட்டு விட்டுட்டேன். அண்ணன் சொல்லிவிட்டு லாஸ்ட்டு மந்த்து மீட்டிங் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரைக்கும் எனக்கு 4 கண்ணாடி உடஞ்சிருக்கு. சன்கிளாஸு, வீட்டில் ஒரு கண்ணாடி, ஃபோல்டிங் கண்ணாடி, அதாவது எங்கேயும் மிஸ் பண்ணிடுறேன் ஏதாவது உடஞ்சிருதுன்ட்டு அமேசானில் ஆர்டர் போட்டு ஃபோல்டிங் கண்ணாடி 2 வாங்கி வச்சுருந்தேன். அந்த ரெண்டுமே என் கையால் ஒன்று உடஞ்சி ஃப்ரெண்டு கையில் கொடுத்துருந்தப்ப கடைக்கு போயிட்டு வந்து பார்த்த கூட அவன் வேகமாக இப்படி பிரித்தான் படக்குன்னு உடச்சிட்டான். அந்த கண்ணாடி உடஞ்சப்பெல்லாம் அண்ணனை தான் நினச்சிக்கிட்டேன். ஸோ அது எல்லா விஷயமும் கரெக்டாக சொல்கிறாங்க. பேரியல் ஆசான் அண்ணன் சொன்ன மாதிரி வாழும் சித்தர். எங்களுக்கு இந்த மீட்டிங்கில் திருச்சியில் அண்ணனை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஜானகி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம எல்லாருமே போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவங்க தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நபர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்காக ரொம்ப நன்றி அண்ணா. வாங்கண்ணா.
திரு ரெங்கநாச்சியார் ஜோட சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் இனிய வணக்கம், காலை வணக்கம். முக்கியமாக வீடியோகிராஃபர், மிக அழகாக இருக்கக்கூடிய வீடியோகிராஃபருக்கு வணக்கம். பொதுவாகவே ஒரு எல்லாருக்குமே ஒரு ஆவல் இருக்கும். என்னென்னா, ஜோதிட துறைக்குள் வந்த உடனேயே இந்த துறைக்குள் வந்த உடனே எந்த அளவுக்கு நம்ம நிற்க போகிறோம், எவ்வளோ வருஷங்கள் ஸ்டாண்ட் பண்ண போகிறோம், எத்தனை ஆண்டுகள் ஜெயிப்போம், அத்தனை ஆண்டுகளும் பணம் வருமா, அத்தனை ஆண்டுகளும் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய ஜோசியராக பிரபலமாக ஆவோமா, இது ஜோதிடத்துக்குள்ளே வந்த அத்தனை பேருக்குமே இருக்கும். நுழைஞ்ச உடனேயே படிக்க வந்த உடனே அவங்க ஜாதகம் காமிச்சு, முதல்ல எனக்கு ஜோசியம் வருமானு பாருங்கள், நான் சொல்லி ஜெயிப்பேனா, பணம் வருமானு தான் கேட்பாங்க. இது இயல்பு. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. அந்த வகையில் அப்படி தான் நானும் கிட்டத்தட்ட என்னோடய 14 வயசில் நின்னது ஆரம்பத்திலேயே. அப்போ படிச்சுக்கிட்டு இருந்தப்போ அதுக்கப்புறம் எனக்கு தொடர்புகள் இந்த மாதிரிலாம் ஒரு தொடர்புகள் இல்லாத காலகட்டங்கள் 2001க்கு ஒன்றுலேருந்து தான் என்னுடைய பயணம் ஆரம்பம். 2001லேயே மேடையில் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். இந்த மேடையெல்லாம் இப்போ ரீசெண்டாக 10 வருஷங்களாக தான் எல்லோரும் மேடையை பார்க்குறாங்க. 2001லேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மேடைகள்லாம் பல மேடைகளில் மேடையே உட்காந்துட்டு வந்துட்டோம். ஆனால் எல்லாருக்குமே ஒரு இயல்பு இருக்கும். பெரிய அளவில் வர முடியுமா? நமக்கு வாக்கு பலம் உண்டா? வாக்கு பலம் இருப்பவர்களுக்கு அனுபவம் இருக்காது. அனுபவம் இருக்கும், வாக்கு பலம் இருக்காது. ஆனால் ரெண்டும் சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும். இதை விட வந்து முக்கிய விஷயம்னாக்கா நமக்குள்ள ஒரு அமானுஷ்ய சக்தி. இந்த அமானுஷ்ய சக்திக்கு தான் பேர் வந்து இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் குறி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் டிவைனிங் பவர். இதெல்லாம் நமக்குள்ளே இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஒரு ஆரம்பத்தில் நான் என்னை வளர்த்துக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுறப்ப 2004-5 காலகட்டத்தில் 2004-5 காலத்தில் நம்ம நீங்கள் எல்லாம் இப்போ நம்ம ஒரு ஜோசியர் 10 பேர் சந்திக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த 10 பேரில் நான் தனித்துவமாக இருக்கணும். எப்படி இருக்குது அப்படித்தான் எனக்குள்ள முதல் கேள்வி எனக்குள்ளே வரும். இந்த 10 பேரில் நான் தனியாக என்னை பார்த்த உடனே இந்த 10 பேருமே மற்ற 9 பேருமே ஒரு பாராட்டணும், இவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்ல வைக்கணும். அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அது எனக்கு 2001லேயே என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, அப்போ இப்போ இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் அன்றைக்கி கம்மி, ஜோசியர் எண்ணிக்கைலாம் அப்போ கம்மி. அப்போ ஒருத்தனுடைய டேட்டா பற்றி கேட்ட உடனே ராசி சொல்லணும். இது எப்படி சொல்கிறது அப்படின்னாக்கா அதுக்கு ஃபார்முலா கிடையாது. சென்னையில் MS Subramaniam ஒருத்தர் இருந்தார். அவர் ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு 5 வருஷம் முன்னாடி சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அதை படித்தவங்க யாரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் 2001லேயே அந்த ஃபார்முலா மைண்டில் எனக்கு வந்துச்சு. ஆனால் அது ஃபார்முலா மாதிரி இல்லை, சில விஷயங்கள் மனப்பாடம் பண்ணணும். அப்போ சொல்ல ஆரம்பிக்கிறப்போ உங்களை பார்த்த உடனே டேட்டா பற்றி கேட்பேன். பஞ்சாங்கம் எடுக்க மாட்டேன், பேப்பர் எடுக்க மாட்டேன், பேனா எடுக்க மாட்டேன், கால்குலேட்டரு எதுவுமே கிடையாது, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எடுக்க மாட்டேன். பார்த்த உடனே டேட்டா பற்றி கேட்டால் ராசியை சொல்லிடுவேன், நட்சத்திரம் சொல்லிடுவேன், இது போக திதி சொல்லிடுவேன். ஆனால் நீங்கள் கேட்ட உடனே நான் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் 60 நொடிகள் ஆச்சு. அது எனக்கு அதிகமாக தெரிஞ்சு. ஒரு நிமிஷம் ஆகக்கூடாது, ஒருத்தனை பார்த்த உடனே சொல்லணும். அப்படிங்கும்போது இது எப்படி மாற்றிக்கிறதுங்கும் போது 2010-12 காலத்தில் தான் எனக்கு ஒரு ரோல் மாடல் யாருன்னா, இப்போ அவர் உயிரோடு இல்லை. அங்கே சென்னையில் பார்த்த சாதின்னு ஒருத்தர், ஒரு பெரிய ஜோசியர் இருந்தார். அவர் எப்படின்னா ஒருத்தனை பார்த்தவொடனே ராசி சொல்லுவார். அப்போ நம்ம எதுக்கு டேட்டா பார்த்து கேட்டு ஆளை பார்த்துட்டு சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுது, ஆளை பார்த்தோன்னு சொல்கிறதுக்கு அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை வளர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஆளை பார்த்தோன்னு சொல்ல சூழ்நிலை வந்துச்சு. அப்புறம் 2015 தான் என்னுடைய குருநாதரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சு. ஒரு மனிதனை பார்த்த உடனே அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேரை எப்படி சொல்கிறது, அதை என்னை குருநாதர், அவரை மறக்க முடியாது. அவர் சொல்லி கொடுத்தது தான். அவர் சொல்லி கொடுத்தாருன்னா ஒரு மேம்போக்காக இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். நம்ம அவனை கிரியேட் பண்ணிக்கிட்டோம். நான் மட்டும் இல்லை, இங்கே ஜோதிடம் படிக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே எல்லாருமே ஒரு ஆசான்ட்ட படிக்கலாம், ஒரு குருட்ட படிக்கலாம். ஒரு குருட்ட 30 பேர் படிக்கிறோம்னாக்கா 30 பேரில் யாரோ ஒருத்தன் தான் பெரிய ஆளாக வருவான். நம்ம எல்லாருமே யோசிப்போம், நம்ம எல்லாருமே ஒரே குருட்ட படித்தோம், இவர் மட்டும் இப்படி கிடச்சிச்சு அப்படிம்போது அந்த கிரியேட்டிவ் தன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அந்த ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கிரியேட்டிவ் தன்மை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். நான் ஜெயிச்சு முடிச்சிட்டேன்னு சொல்ல வரல, இன்னும் ஜெயிப்பதே தேடிக்கொண்டிருக்கேன்னு தான் சொல்ல வரேன். நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல வரல. உங்களுடைய பார்வையில் வேணால் அப்படி இருக்கலாம். அப்படித்தான் அந்த விஷயத்தில் பேர் சொல்கிற விஷயத்தில் நான் கொஞ்சம் என்னுடைய கவனத்தை செலுத்தினேன். அது இன்னும் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கேன். சார் சொல்கிற மாதிரி நான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து இப்போ உங்களை கூப்பிட்டு 9 கிலோ நம்பர் நினச்சிக்கோங்க அப்படின்னாக்கா நீங்களே என்னை கூப்பிட்டு சொல்கிறீங்க 9 கிலோ நம்பர் நினச்சிக்கன்னு சொல்லும் போது நான் நினச்சிக்கிட்டேன், நீங்கள் சொல்லிடுவீங்க. எப்படி சார் சொன்னீங்க, ஆச்சரியமாக இருக்குது, எப்படி சொன்னீங்கன்னாக்கா 9க்குள்ளே யாருன்னா நினச்சி சொல்லிடலாம். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் சொல்லிடலாம். ஏன்னா 9 நம்பர் தானே, 1லேருந்து 9 நம்பர். கோடிக்கணக்கான ஆண்கள் பேர், கோடிக்கணக்கான பெண்கள் பேர், எப்படி சொல்ல முடியும் உங்கள் வீட்டில் அந்த பேர் இருக்குன்ட்டு இல்லையா? இதுக்கு கோடிக்கணக்கான டைம் வேணும். இப்போ சார் என்னை கூப்பிட்டு நான் சொல்கிறேன், நான் கூப்பிட்றேன், இங்கே வாங்க சார், 9 கிலோ நம்பர், இது சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான், 9 கிலோ நம்பர் நினச்சிக்கோங்க. நான் கரெக்டாக ஒரு நம்பர் சொல்லிடுவேன். என்னென்னா உடனே நினச்சிக்கிட்டேன் சொல்லுங்கன்றாரு. நான் உடனே நீங்கள் நினச்சது 7 அப்படிங்கிறேன். இல்லை தப்பாக சொல்லிட்டீங்க 5ங்கிறார். நான் திருப்பி கேட்குறேன், நான் 9க்குள்ள நம்பர் நினச்சிக்க சொல்லிட்டேன், நான் தப்பாக சொல்லிட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் எனக்கு ஒரு சான்ஸ் தான் 9க்குள்ளே ரைட்டாக சொல்கிறதுக்கு. நீங்கள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு 8 சான்ஸ் இருக்கு இல்லையா? உண்மைதானே? நான் என்ன சொன்னாலும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு 8 சான்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு சான்ஸ் தான் ஆமாம் ரைட்டாக சொல்கிறதுக்கு. அப்போ கோடிக்கணக்கான ஆண்கள் பேர் இருக்கும்போது உங்கள் வீட்டில் இந்த பேர் தான் சொல்ல முடியுமா? அதுக்கு தான் சிஸ்டம் இருக்குல்ல சார், படிக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிங்க. படித்த அத்தனை பேரும் சொல்ல முடியுமா? உங்கள் வீட்டில் முருகன் பேர் இருக்குன்னு சொல்லிடலாம். உடனே ஆமாம் சார், எங்கள் தாத்தா பேர் பழனிசாமி, எங்கள் தாய் மாமா வந்து வேல்முருகன், ஈஸியாக சொல்லிடலாம். இந்த எல்லார் வீட்லேயும் முருகன் பேர் இருக்கும். முருகன் பேர் இல்லாத வீடே இல்லை. விநாயகர் பேர் இல்லாத வீடு, பெருமாள் பேர் இல்லாத வீடே கிடையாது. சூரியனுக்குரிய சிவன் பேர் இல்லாத வீடே கிடையாது. பொதுவாக சொல்லிட்டு போயிடலாம், உங்கள் வீட்டில் சிவனை தரக்கூடிய பேர். ஆமாம் கரெக்டாக சொல்லிட்டார் ஜோசியர், அருமை, சூப்பர். எப்படி சார் சொன்னீங்க? அதான் திறமை தான், ஒன்றும் உண்மைதான். ஆனால் நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் உங்கள் வீட்டில் முருகன் பேர் இருக்குது அப்படின்னா, ஆமாம் சார் எங்கள் அப்பா பேர் முருகன் பேர் தான். முருகனுக்கு 108 பேருக்கு மேலே இருக்குது. எந்த முருகன் பேருன்னு கேட்டால் என்ன சொல்கிறது?
சொல்லிங்களா? அப்போ சொல்ல முடியுமா? மாட்டிக்குவோம். அப்போ அதையும் சொல்ல தயாராக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி சொல்கிறதுக்கு தயாராக இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ நான் சந்தித்த விஷயத்தில் பல ஜோட நண்பர்கள், சார் ஒருத்தனை பார்த்த உடனே ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவம் நடக்க போகுது, இதை சொல்லணும் சார், பேர் சொல்கிறது என்ன சார் இருக்குது பெரிய விஷயம் அப்படின்னு இவர் சொல்லுவார். ஏன்னா இவருக்கு அது வராது. இவருக்கு வராது மட்டும் இல்லை, கூட இருக்க 10 பேரையும் சொல்லி அணைச்சி கொண்டு போயிடுவார். அவரையும் படிக்க விட மாட்டார், அவரையும் சிந்திக்க விட மாட்டார், இவரும் சிந்திக்க மாட்டார். பேர் சொல்கிற என்ன விஷயம்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், இது எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது பேர் சொல்கிற விஷயம், 1 2 நான் தினமும் நான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். பேர் சொல்கிற விஷயத்தில் தினமும் எனக்கு அது கை கொடுத்துட்டு இருக்கு. எத்தனை ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் சொல்லலாம். நான் சொல்ல ஆரம்பிச்சா மேடை பத்தாது. எப்படி சொன்னால் அந்த பேர் சொல்கிற விஷயம் நமக்கு கை கொடுத்தா நான் ஜெயிக்க முடியும் அப்படின்றது ஒரு சின்ன 2-3 எக்ஸாம்பிள் தான். இது என்னுடைய குருநாதருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவமும் என்னோடய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் தான். இப்போ ஒரு நண்பர் உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறாரு. எனக்கு நண்பர் இல்லை, நண்பருக்கு தாத்தா, வயசு எப்படி 75க்கு மேலே இருக்கும், சாரி 85க்கு மேலே இருக்கும். அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். நீங்கள் 85 வயசோடு நம்ம என்ன முடிவு பண்ணுவோம்? ஆயில் நெருங்கிடுச்சு போல் இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஜாதகத்தை பார்த்தவொடனே இன்னும் ஒரு மாதம் 5 மாதம் அல்லது ஒரு வருஷம் தான் சார் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களும் சார் வயசான மனுஷன் ஆண்டை அணைச்சிட்டு போயிட்டான், நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ பார்க்கும்போது சார் நண்பருடைய தாத்தா படுத்த படுக்கையாக இருக்கார், பழிச்சு வந்துடுவாரா அப்படின்னு ஜாதகத்தை கொடுக்குது கேட்கல. அவர் ஜாதகம் இல்லை, அந்த தாத்தாவுக்கு ஜாதகம் இல்லை, சும்மா ஒரு பேச்சு கொடுத்து கேட்குறாங்க. அப்போ உள்ள டயத்துக்கு பிரசன்னம் போட்டுட்டு பார்க்கும்போது உங்கள் தாத்தா படுத்த படுக்கையில் இருக்கிறாரு, அவரை சுற்றி அவருக்கு ட்ரீட்மெண்ட் தரக்கூடிய டாக்டர் பெயர் இந்த பேர் இருக்கா, இருந்தால் அவரை காப்பாற்றப்படுவார். இன்னொன்று, இவரை பார்க்க வரக்கூடிய, இவரை இந்த தாத்தாவை பார்க்க வரக்கூடிய நண்பர்கள் சொந்தக்காரங்களில் இந்த பேருள்ளவையும் போய் பார்க்கக்கூடாது, பார்த்தா ரெண்டாம் நாளே முடிஞ்சிடும் அப்படின்னா, அப்படியா இந்த பேருள்ளவங்க சொந்தமே கிடையாது, நண்பர்களே கிடையாது, அப்போ தாத்தா பழச்சிக்குவார், வராமல் பார்த்துக்க அவ்வளோதான். கரெக்டாக பார்த்தா அந்த சம்பவம் சொல்லி ஒரு 7 நாள் அந்த பெரியவர் இறந்துடுறாரு. இறந்து ஒரு 30 நாள் 2 மாதம் கழித்து ஒரு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. உங்கள்கிட்ட பார்த்தோம், நீங்கள் இந்த பேருள்ளவங்க வந்தால் தாத்தா 2 நாளில் தவறிடுவார் அப்படின்னு சொன்னீங்க. இந்த பேரில் டாக்டர் இருந்தால் படிச்சிருவான்னு சொன்னீங்க. ஆனால் இந்த பேரில் டாக்டரும் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய நபரும் வந்து பார்க்கல, எப்படி இறந்தான்னு தெரியல, எப்படி பிரச்சனை போட்டீங்கன்னு கேட்குறாரு.
நல்லா கவனித்து பாருங்கள், நீங்கள் பார்த்த நபருடைய பேரை சொல்லுங்கள் அப்படின்னா அவர் யோசனை பண்ணி எங்கள் சொந்தக்காரங்க முக்கியமானவங்க ஒரு 5-6 பேர் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி 2 பேர் பேரை சொன்ன உடனே இந்த கார்த்திக்னு ஒரு பேர் ஒருத்தர் வந்து பார்த்தாருன்னு சொன்னோன்னா அந்த கார்த்திக்குன்ற பேருக்கு இன்னொரு பேர் இருக்குது. நான் எந்த பேர் சொல்லி வந்து பார்த்தா நான் பேர் சொன்னால் சங்கடப்பட்டுவாங்கன்னு சொல்லலை, நான் பேர் சொன்னால் சங்கடப்படுவான்னு சொல்லலை. எந்த பேர் உள்ளவங்க வந்து பார்த்தா அவருக்கு 2 நாளில் முடிஞ்சு சொன்னணும். கார்த்திக்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கார்த்திக்கு வீட்டில் கேட்டு பாருங்கள், அவருக்கு நான் என்ன பேர் சொன்னால் அந்த பேர் இருக்குது அப்படின்னு. போய் இவர் இங்கேருந்து ஃபோன் அடிக்கிறார். அடித்து கேட்டால் கார்த்திக்கு இன்னொரு பேர், வீட்டில் கூப்பிட்ற பேர் வேறு. நான் எந்த பேர் சொன்னனோ வந்து பார்த்தா அவருக்கு முடிஞ்சுன்னு சொன்னனோ அந்த பேர். அப்போ இது வந்து உதாரணம் மட்டும் இல்லை, அதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பெரும்பாலும் திருமணத்துக்கு தான் பார்ப்போம். திருமணத்துக்கு பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு எந்த ராசி உள்ள பையன் வரான், எந்த லக்னம் உள்ள பையன் வரான், எந்த திசையில் வரான், இதுதான் நியாயமாக கேட்பாங்க எல்லாருமே. இந்த பொண்ணுக்கு எந்த திசையில் பையன் வருவான், எந்த ராசி ஒத்து வரும், எந்த நட்சத்திரம் ஒத்து வரும், எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. இது இயல்பு. நம்ம இந்த வீட்டில் இந்த பேர் இருக்குன்னு எழுதி கொடுத்துன்னு வச்சுங்களேன், அவர் உடனே ஒரு 10 ஜாதகம் வருது. நீங்கள் சொன்ன பேரில் 2 ஜாதகம் இருக்குது, 10 ஜாதகம் இருக்குது, நீங்கள் சொன்ன பேரில் 2 ஜாதகம் இருக்குது, நீங்கள் சொன்ன ராசியில் 4 ஜாதகம் இருக்குது, எதை எடுப்பதுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம யோசிப்போம் இல்லையா, என்னடா இது 4 ராசி சொன்னோம், சரி நட்சத்திரத்தை பார்க்கும்போது இல்லை 7 பொருத்தம் 9 பொருத்தம் பார்த்தோம்னா அதிக பொருத்தம் பார்ப்போம், அப்புறம் கிரக பொருத்தம் கட்ட பொருத்தம் எல்லாம் பார்ப்போம், பிரசன்னம் பார்ப்போம், எதுவும் பார்த்து எடுத்து கொடுத்துருவோம். இது இயல்பு. ஆனால் நான் சொன்ன 2 பேருமே வந்துருச்சு. இப்போ எந்த பேர் எடுக்கிறது? நான் அந்த மாப்பிள்ளை பையன் பேரே வந்துருச்சு, அந்த இல்லைன்னா அந்த குடும்பத்தில் அந்த மாப்பிள்ளை பையனோட கூட வந்த அண்ணன் பேர் வந்துருச்சு, அந்த வீட்டிலே இருக்குது. இப்போ விக்னேஷ்னு பேர் வச்சுக்கோமே. அப்போ அந்த விக்னேஷ் பேரில் 2 பேர் எடுத்து கொடுக்கும்போது அன்றைக்கி பிரசன்னம் போடும்போது மக நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது எந்த விக்னேஷ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விக்னேஷ் பேரை பேசும்போது சார் உள்ளே வர்றாரு, என்னன்னு தெரியல, அவருக்கு விக்னேஷ்ன்ற பேருக்கு தொடர்புக்கான்னு தெரியல, கேட்டு பார்த்தா தெரியும். அவங்க ஃபேமிலியில் விக்னேஷ் இருக்காங்களா இல்லை விக்னேஷ்ன்ற ஒரு கிளைண்ட்டை பார்த்து வந்தாருன்னு தெரியல, அவர்கிட்ட கேட்டால் தெரியும். ஓகே, அப்போ எந்த விக்னேஷை தேர்ந்தெடுக்கிறது பார்க்கும்போது நான் சொல்கிறேன், எந்த பையனுக்கு மாப்பிள்ளை பையன் பேர் இருக்கோ அந்த விக்னேஷை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா சொன்ன உடனே உடனே முடிச்சிட மாட்டாங்க, போய் பேசணும், சம்பிரதாயங்கள் இருக்குது, குடும்பத்தை பார்க்கணும், அந்த குடும்பத்துலேருந்து இந்த குடும்பத்தை பார்க்கணும், பேசணும், உங்கள் குடும்பம் ஒத்து போகணும், இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா. அப்போ 10 குடும்பத்தில் 7 குடும்பத்தில் போய் பேசி பார்த்துட்டாங்க. கடைசியில் விக்னேஷ்ன்ற பேரில் குடும்பத்தை முடிஞ்சுச்சு. அவன் எந்த இப்போ மாப்பிள்ளை அந்த வீட்டில்.
ரைட்டுங்களா? அப்போ இந்த பேருன்றது எவ்வளோ விஷயத்துக்கு உதவுது. ரொம்ப பேர் வந்து இந்த பேர் சொல்கிறது என்னப்பா இருக்குது அப்படின்னு அவாய்ட் பண்ணுறாங்க இல்லையா? நீங்களும் அது மாதிரி தவறி போயிடாதீங்க. இந்த ஒரு திறமை தான் நம்மளை வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு உதாரணம், எக்ஸாம்பிள். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். என்னோடய லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒருத்தர் ஜாதகம் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களை யாருன்னே தெரியாது, இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு, 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் சொல்கிறது எதையுமே அவங்க அப்படியா சொல்லுங்கள், ஓஹோ அப்படியா சொல்லுங்கள், இருக்கும் இருக்கலாம் அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர நான் சொன்னதை அக்செப்ட் பண்ண மாதிரியும் தெரியல, இல்லைன்னு சொன்ன மாதிரியும் தெரியல. அவங்கள்ட்ட வந்து எந்த எக்ஸ்பிரஷனும் நான் வாங்க முடியல ஃபோன் மூலம். கடைசியில் ஒரே வார்த்தை, ரீசெண்டாக வந்து உங்கள் வீட்டில் ஒரு இறப்பு நடந்திருக்கு, அது வயசு வந்து ஒரு 45லேருந்து 50க்குள்ளே இருக்குது. அப்போந்தான் அவன் ஒரு பேய் படம் பார்த்தா முன் சீட்டுக்கு வருவான் இல்லையா, மண்டை நட்டக்குத்தில் இருக்கும் இல்லையா, ஆமாம் எப்படி சொன்னீங்க அப்படின்னா அவர் பேர் இதை ஒன்றா அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க. ஆமாம் இறந்தார், அவர் பேர் எப்படி சொன்னீங்க அப்போ தான் வரான். அப்போ அந்த பேர் சொன்ன உடனே தான் அந்த குடும்பமே அப்படியே ரொம்ப அப்செட் ஆகுது. எப்படி சொன்னீங்க? ஒரு இறப்பு சம்பவம் சொல்கிறதே யோசிச்சு சொல்லணும். பேரை சொன்னோம்னாக்கா பேரை சொன்ன உடனே அவங்க அப்போத்தான் வந்து பேசவே ஆரம்பிக்கிறாங்க. சார் எப்படி சார் சொன்னீங்க? அதுக்கப்புறம் தான் சார் சொல்லுங்கள் என்ன செய்யணும், அடுத்து சொல்லுங்கள் என்ன. அப்போ தான் அந்த ஆர்வம். எப்போ 1 மணி நேரம் கழிச்சு எனக்கு இங்கே நாக்கு வறண்டு போச்சு. அதுக்கப்புறம் சில விஷயம் சொல்லி முடிச்சு அப்போ எங்கே நிற்குதுனாக்கா இந்த விஷயத்தில் நிற்குது. நம்ம எவ்வளவோ மெத்தட் படிச்சிருக்கலாம், பிரசன்னம் படிச்சிருக்கலாம், என்ன செய்யலாம். இந்த ஒரு விஷயம் உங்களை வாழ்நாளில் முன்னிறுத்தும், ஜெயிக்க வைக்கும், பணம் கொடுக்கும். இதுதான் உண்மை. சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயம் சொன்னது. அதே மாதிரி பிரசன்னம் சொன்ன உடனே ஜாதகம் இல்லை, பிரசன்னம் எப்படி சொல்கிறது? ஜாதகம் இருந்தால் பிரசன்னம் சொல்கிறது ஒரு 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 கோட் கிடைக்கும். ஜாதகத்தையும் பார்ப்போம், கிரகம் பார்ப்போம், தசா புத்தி, கிரகம், அன்றைக்கி ஹோரை, அன்றைக்கி நட்சத்திரம், என்ன லக்கணம், எதை வேணாலும் பிடிச்சிட்டு சொல்லுவோம். ஜாதகம் இல்லை, பிரசன்னம் பண்ணி சொல்லணும். அப்போ இதை ஒரு நண்பர்கிட்ட சொல்லும்போது, போடா நாங்கள் பார்க்காத பிரசன்னம்மா, அதில் என்ன இருக்குது பிரசன்னத்தை போட்டுக்கிட்டு சும்மா அப்படி சொல்லுவாங்கப்பா, அதெல்லாம் நடக்காதப்பா, அவர் சொல்கிற போயிட்டே இருப்பான். இதை ஒரு குரூப் தட்டிக்கிட்டே இருக்கும். இது நான் மட்டும் சொல்லலை, 1975 காலகட்டத்திலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடியே பிரச்சனை இருக்குது. நான் இப்போ கண்டுபிடிக்கல, எல்லாரும் பிரச்சனை அதுக்கு முன்னாடி இருக்குது. 75 காலகட்டத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். அப்போ கூட ஜெயன் ராஜா ரமேஷ் அப்போ கூட இருந்தால் அவர்கிட்ட பேசியிருக்க சம்பவம் வந்துச்சு. அவருக்கும் இப்போ நான் சொல்ல போகிறது தெரியும். என்னென்னா, அவர் சார் இன்னொரு ஜோசியர் டாக்டர் பஞ்சாங்க கணிதர், அவரும் என் கூட இருந்தார். என்னென்னா, உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவருடைய ஒரிஜினல் ஜாதகம் யாருமே கிடையாது. ஒரிஜினல் ஜாதகம் இப்போ இருக்கக்கூடிய 17/1/1917 சரியானு யாருக்குமே தெரியாது. இதுதான் எல்லாத்துக்கும் வெளியே வந்த ஜாதகம். அது சரியான யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரிஜினல் ஜாதகம் வேறு.
சரிங்களா? அவர் 1977 80 கிட்டத்தட்ட அவருக்கு அவருடைய கவர்மெண்ட் டிசால்வ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, 80 நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சவங்களுக்கு 80 இருந்தாலும் சொல்லுங்கள். 80 தானே? 80. அப்போ நம்புங்கள் நாராயணன் அப்படிங்கிற ஜோசியர் அவருக்கு பழக்கம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் சென்னைக்கார். அப்போ சொல்லியிருக்கும்போது எம்ஜிஆருக்கு வேண்டப்பட்ட நண்பர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, 1980 கவர்மெண்ட்டே டிசால்வ் வர வாய்ப்பு இருக்குது, என்னன்னு தெரியலன்னு சொன்ன உடனே, ஏ என்னையா இப்படி சொல்கிற வாயா அப்படின்னு கூப்பிட்டு எம்ஜிஆர் கூட்டி போயிட்டாங்க. அவருக்கு ஏற்கனவே எம்ஜிஆருக்கு பழக்கம். ஏ இங்கே வாப்பா, என்ன நீ சொல்லிகிட்டு இருக்க? அப்போ அந்த வருஷம் 1979, 80 கவர்மெண்ட் டிசால்வ்னு சொன்ன, ஆமாம் சார் சொன்னேன். என் ஜாதகம் உனக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. ஜாதகம் தேவையில்லை சார். அதை அப்புறம் எப்படியா சொல்கிற? பிரசன்ன மெத்தட். ஓ, அப்படி ஒரு மெத்தட் இருக்கா? ஓஹோ, அதை வச்சு சொல்லிடலாமா, எல்லாத்தையும் சொல்லிடலாமா? இல்லை சரி, இந்த பிரசனத்தை எப்படி போட்ட அப்படின்னா, இல்லை நான் உட்காந்துக்கும் போது என்கிட்ட ஒரு நண்பர் கேள்வி கேட்டார், எம்ஜிஆரோட ஆட்சி கவிழுமான்னு கேட்டார். ஆமாம் கவிழ போகுதுன்னு சொன்னேன். அந்த நியூஸ் உங்களுக்கு எப்படி வந்துடுச்சுன்னு. ஓஹோ, ஜாதகமே இல்லாமல் சொல்லிடுவியோ, அதுக்கு பேர் பிரசன்ன மெத்தடா? சரி, அது நடக்கலைன்னா அப்படின்ட்டு இருக்கிறார். இவர் உடனே, இல்லை நடக்கும், நடக்கலைன்னா என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு. ஏ அப்படிலாம் பேசக்கூடாதியா, நான் சொல்கிறபடி செய்ய, நடந்துட்டால் நீ என்னுடைய ஆஸ்தான ஜோசியர், ரைட்டா? நடந்துட்டா, அதாவது ஆட்சி கவுந்துட்டா, யாராவது ஒத்துக்குவாங்களா? கோவப்படுவாங்க. அவர் கோவப்படாம சிரிக்கிட்டே சொல்கிறார், கவுந்துட்டா உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்க? 2 பொண்ணுங்க சார், 2 பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அந்த 2 பொண்ணுக்கு நானே திருமணத்தை பண்ணி வைக்கிறேன், ஜெய் ஜெம் ஜாம் ஜாம் நடத்துறேன், போயிட்டு வா. அதாவது டிசால்வ்னு சொன்னதுக்கு யாரோ ஒத்துக்குவாங்களா? கோவப்படுவாங்க. நடந்துட்டா உனக்கு உங்கள் வீட்டில் இந்த பிள்ளைகளுக்கு நான் பொறுப்பு, போ, நான் நடத்தி வைக்கிறேன் போ அப்படின்ட்டார். நடக்கலைன்னா தொழிலை விட்டுருவியா? இல்லை அப்படிலாம் இல்லை, தொழில் விட்டுறாதியா, நல்லா செய்யா, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டார். 1980 டிசால்வ் ஆயிடுச்சு. மொதல் அந்த கூப்பிடியா வரணும்ட்டு கூப்பிட்டு உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க அப்படின்போது, பணம்லாம் எனக்கு வேண்டாம், பணம் கொடுத்துட்டா இந்த டயத்தோட நீங்கள் நானும் கான்டாக்ட் விட்டு போயிடும், அதனால் நீங்கள் எப்பவுமே தொடர்பு இருக்கணும், பணம் வேண்டாம், நீங்கள் வாழ்நாள் முழுதும் என் கூட நண்பராக இருக்குன்னு சொல்லி என் ஜோசியர் சொல்லியிருக்கிறார். அது பிரசன்ன மெத்தட். எப்படி சொன்னார்னு தெரியாது, ஏன்னா அவர் இப்போ இல்லை. அவர் 1980 காலம்னு பார்த்துங்களேன். அப்போ பிரசன்னம்னா என்ன அப்படின்னாக்கா எல்லாரையும் சொல்ல முடியும், அதுக்கும் ஒரு இன்டியூஷன் பவர் வேணும், இருந்தால் தான் சொல்ல முடியும். பிரசன்னம்னா ரொம்ப பேர் தவிர்க்கிறாங்க இல்லையா, அதுக்கு உதாரணமாக அந்த விஷயம் சொன்னேனே தவிர மற்றபடி யாரையும் தவறுன்னு சொன்னவங்களை நோகரிக்கிறதுக்கோ அவர் சொன்ன ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதுக்கோ சொல்லவில்லை. பிரசன்னம் என்பது உண்மை, அதை பயன்படுத்தி ஆகணும். எப்படி பயன்படுத்தணும்னா ஜாதகமும் பார்க்கணும், ஜாதகத்தோட பிரசன்ன மெத்தட் ரெண்டையும் பயன்படுத்தினாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே போல் ஒரு விஷயத்தை சொல்லி அடுத்து ஒரு வேறு விஷயத்தில் வரேன். பெயர் விஷயத்தில் கொஞ்சம் சொல்லிட்டேன் சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடங்கி ஒரு 3 மாதம் கூட இல்லை டைவர்ஸ். 3 மாதம் கூட இல்லை டைவர்ஸ். என்ன சார் ஆச்சு? ஜாதகத்தை பார்த்தோம்னா அது சொல்கிறாரு, அவரும் ஜோசியர். ஜாதகத்தை பார்த்தோம்னா செவ்வாய் எங்கே இருந்தால் தோஷமோ அங்கெல்லாம் கிடையாது, ராகு எங்கே இருந்தால் தோஷமோ அங்கெல்லாம் ராகும் கிடையாது, சனி எதை பார்த்தா தோஷமோ சனியும் பார்க்கல, சனி எங்கே இருந்தால் தோஷமோ அங்கேயும் இல்லை, சனியும் இல்லை. லக்கணத்தையும் சனி இல்லை, 2ல் இல்லை, 8ல் இல்லை, 7ல் இல்லை, ராகு லக்கணத்தில் இல்லை, 2ல் இல்லை, 7ல் இல்லை, 8லையும் இல்லை. எங்கெல்லாம் இருந்தால் தோஷம் தோஷம் கிடையாது. ஆனால் டைவர்ஸ் எப்படி ஆச்சு அப்படின்னா ஒரே ஒரு கிரகம் தான். லக்கணத்துக்கு எந்த இடத்துல எந்த இடம் வேணாலும் இருக்கலாம், லக்கணத்துக்கு எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். குறிப்பிட்ட ஒரு கிரகம் இந்த ராசியில் இருந்தால் அது எந்த 12ல் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இதை அனுபவிச்சு தான் வெளியே வருவாங்க. அந்த கிரகம் குறிப்பிட்ட ராசியில் இருந்தால் எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த பிரச்சனையை ஆண்டு அனுபவிச்சு தான் வெளியே வருவாங்க. குரு பார்க்குற மற்ற கிரகங்களுடைய யோக பார்வையை பொறுத்து மறுபடியும் சேரலாம். இது மட்டும்தான் உண்மை. அப்படியானால் அது எந்த கிரகம் எந்த ராசி? ஏன்னா எந்த தோஷமும் இல்லை. நீங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஆசான் படித்த ஆசான்கள் எந்தெந்த இடத்துல தோஷம் இருந்தால் டைவர்ஸ் வரும்னு சொன்னாங்களோ அது எதுவுமே இல்லை. நீங்கள் மூல நூல்களில் என்னென்ன விஷயம் படிச்சீங்களோ, ஜோதி விதிகள் படிச்சீங்களோ, டைவர்ஸுக்கு கணவன் மனைவி பிரிவுக்கு அது எதுவுமே இல்லை. ஒரே ஒரு கிரகம் இந்த ராசியில் இருந்தால் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சந்திரனுக்கு எந்த இடமா இருந்தாலும் சரி, டைவர்ஸ் நடந்து பிரிவு நடந்தும், இல்லைன்னா பிரிவு நடந்து ஒன்று சேரலாம். இதுதான். இது எந்த கிரகம் எந்த ராசி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ உட்காந்துருக்கீங்க இல்லையா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் நெருங்கிய நண்பர்களுக்கோ ஒரு டைவர்ஸ் நடந்திருக்கும், அல்லது டைவர்ஸ் நடந்து ஒன்று சேர்ந்துருப்பாங்க இல்லைங்களா? அவங்க ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்து பாருங்கள், நான் சொல்லக்கூடிய விதி இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கங்க. எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசிக்காக இருந்தாலும் செவ்வாய் யாருக்கு மிதுன ராசியில் இருக்கிறதோ அந்த நபர் பிரிவை சந்தித்து தான், கணவன் மனைவி பிரிவை சந்தித்து தான் வெளியே வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்லலை, ஏற்கனவே சொல்லப்பட்டது. இது யாரும் எடுத்துக்கிட்டான்னு தெரியல, எடுத்து பாருங்கள். செவ்வாய் யாருக்கெல்லாம் மிதுன ராசியில் இருக்குதோ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த கிரகம் பார்த்தாலும் சரி பார்க்காட்டிலும் சரி, மற்ற கிரகம் சேர்ந்தாலும் சரி, பிரிவை சந்தித்து தான் ஆகணும். ஆனால் சார் கேட்ட மாதிரி மற்ற கிரகங்களை சேர்ந்தாலும் பார்த்தாலும் அந்த பிரிவு என்பது நிரந்தரமாக இருக்காது, சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். செக் பண்ணி பாருங்கள், இது உண்மை. நான் என்னுடைய அனுபவ அறிவியலில் இது ஒன்று. அதே மாதிரி ஒரு மணப்பெண் பையன் ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்க்குறோம். பொருத்தம் பார்த்தாலும் நமக்கு ஒரு கன்க்ளூஷன் வரல. 10 பொருத்தம், 10க்கு 9 பொறுத்த வரைக்கும், 7 பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கிரக பொருத்தம் பார்க்குறோம், தசாபுத்தி பொருத்தம் பார்க்குறோம், அன்றைக்கி பிரசன்னம் பார்க்குறோம், எல்லாமே ஓகே. இருந்தாலும் ஒரு கன்க்ளூஷன் வர முடியல அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதி 10ஆம் அதிபதி, லக்னாதிபதி 10ஆம் அதிபதி, அந்த பையனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதி 10ஆம் அதிபதி, அந்த பெண்ணோட லக்னாதிபதி 10ஆம் இடத்த அதிபதி தொடர்பு கொண்டிருந்தால் அந்த பொண்ணு தான் இந்த பையனுக்கு பொருத்தமான பெண். நீங்கள் இழுத்து கொடுத்துடலாம். இவங்க எங்கே போய் எடுத்து கொடுத்தாலும், உதாரணத்துக்கு அந்த பையனுக்கு மேச லக்னம் வச்சுங்களேன், மேச லக்னாதிபதி செவ்வாய், 10ஆம் இடத்த அதிபதி சனி. இந்த ரெண்டு கிரகங்களும் அந்த பெண்ணோட ஜாதகம் மேச லக்னம்னா 1ஆம் அதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி சனி. இந்த ரெண்டு கிரகங்களும் அந்த பையனுடைய ஜாதகத்தில், உதாரணத்துக்கு அந்த பையனுக்கு துலா லக்னம் வச்சுங்களேன், 1ஆம் தேதி சுக்கிரன், 10ஆம் இடத்து சந்திரன். இந்த சுக்கிரன் சந்திரனோடு செவ்வாய் சனி தொடர்பு கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கு அந்த பையன்தான். இது மாற்றுக்கருத்தே இல்லை. இப்போ சொல்லிட்டேன் இல்லையா, யார் வீட்டில் நீங்கள் எல்லாருமே திருமணம் ஆனவங்க தான். உங்கள் ஜாதகத்தையும் உங்கள் மனைவி ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், இந்த ரூல் அதில் இருக்கும். இன்னும் பேச ஆசை தான், முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி 1:10 பேசிடுவோமா? ஓகே. இப்போது இந்த உரையை முடித்துக்கொண்டு மதியத்துக்கு மேலே ஒரு மறுபடியும் உரையை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.